ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நாங்கள் களை வெட்டி கொத்தவரங்காய் போடுறோம்னு நினச்சிருக்கோம். அதனால்
இது காய விடணும்னா காய விட்டு.
களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். களை வெட்டிட்டு அப்புறம் வாய்க்கா வரப்பெல்லாம் எடுத்து கட்டணும்.
ம்.
களை வெட்டிட்டு அந்த புல்லெல்லாம் அரிச்சு எல்லாம் வெட்ட வெட்ட எடுத்து போடணும். போட்டுட்டு
இங்க பாரு அம்மா, இங்க பாரு.
வரப்பெல்லாம் எடுத்து எங்கள் மாமா வெட்டுறாங்க. மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா இழுத்து கட்டணும். வாய்க்கா வரப்போ இந்த மாதிரி போட்டால் தான் தண்ணி பாயும் போது உடையாமல் பாயும். இல்லைன்னா தண்ணி வரும்போது மடமடன்னு உடஞ்சி அடுத்த பத்தி போய் தண்ணி பாய்ஞ்சிரும். ஒத்தையில் தண்ணி பாய்ச்சினா, அதாவது ஒத்தையில் தண்ணி ஊற்றினா சீக்கிரமாக தண்ணி உடஞ்சிரும். அதனால் நல்லா வரப்பு வாய்க்கா எடுத்து கட்டிடணும். அப்புறம் இப்போ என்னென்னா, எங்கள் மாமா வாய்க்கா வரப்ப எடுத்து கட்டிட்டாங்க. நான் கொத்தவரங்காய், அதாவது கொத்தவரங்காய்னா என்ன விதைன்னா சினிருக்காய் விதை. சினிருக்காய் விதைய நான் இப்போ ஒவ்வொரு விதையாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விதையாக போட்டுட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொத்தவரங்காய் எப்படி முளைச்சிருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ கொத்தவரங்காய் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு அடிக்கு ஒன்று தான் போடணும்னு சொன்னாங்க. நான் ஒரு முக்கால் அடிக்கு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கேன். அது எப்படி முளைக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நான் நம்ம இந்த விதை ஊண்டிட்டு மீதி டயம் இருந்துச்சு. அதனால் வெத்தலை வள்ளி கொடி கிழங்குக்கு கொடி கொடியாக பருத்தி பக்கத்தில் போட்டிருக்கோம். அந்த பருத்தி மேலேயே படர்றதுனால இப்போ நாங்கள் எங்கள் மாமாவும் குச்சி ஊனிக்கிட்டு இருக்காங்க. நான் குச்சி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ஊனிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வாங்கி வர போட்டால் மீதி டயம் இருந்ததுனால இந்த வேலை பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ நேரம் மணி 4:30 ஆச்சு. இதுக்கு பிறகுனா
இன்னொரு உச்சி அங்கே போட்டேன்ல.
அடையிறதுனால அதனால் சீக்கிரமாகவே வேலை பார்ப்போம்னு நான் எங்கள் மாமாவும் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிச்சாச்சு.
ரெண்டு உச்சி கிடந்துச்சுல.
சரி, அதுக்கப்புறம் தண்ணியை பாய்ச்சோன்ட்டு இப்போ நாங்கள் அந்த விதை போட்டதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.